இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட MDB Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் வாட்டர் டேங்க் 1000 லிட்டர், 1500, 750, 2000 இந்த மாதிரி வந்து எந்த டேங்காக இருந்தாலுமே இந்த மாதிரி வீரர் விட்டுருங்க ரொம்ப நாள் கழிச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க டேப் அடிச்சிருக்காங்க. ஏற்கனவே எம்சிஎல்லாம் போட்டாங்களாமா. அது கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த water proof tape, water leakage tape ஒட்டி அப்பையும் வந்து லீக்கேஜ் குறையிலைங்க. கட்டடமே வந்து பார்த்திங்கன்னா ஓதம் கக்குதுன்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டுருந்தாங்க. டேங்க் தண்ணியெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நிப்பெல்லாம் கழட்டி விட்டு டேங்க்கை சாய்ச்சி எந்த இடத்துல டேமேஜ் இருக்கோ அந்த இடத்துல சுத்தமாக சுரண்டி விட்டு அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீரல் மாதிரி மெலிசாக இருக்குங்க. அதில் தான் தண்ணி கசியுது. அந்த வீரலை கொஞ்சம் ஆழம் பண்ணிக்கலாங்க. ஆழம் பண்ணிவிட்டு அந்த வீரலை சுற்றி ஒரு 3 இன்ச்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சுரண்டி மாவு மாதிரி கொட்டுங்க. அந்த மாவு கொட்டுறதை நிறுத்தினோடனே நீங்கள் சுரண்டுறதை விட்டுருங்க. நல்லா சுரண்டி விட்டு க்ளீன் பண்ணிவிட்டுங்க. க்ளீன் பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பேட்ரி கடையில் சால்ட்டுன்னு இருக்கும், அதை எடுத்து நல்லா ஹீட் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி ஹெச்டி ஓஸ், இது HDPE மெட்டீரியல்மாங்க. அதில் அது மட்டும்தாங்க மிக்ஸ் ஆகும். நீங்கள் எந்த பேஸ்ட் போட்டாலுமே உங்களுக்கு வந்து அது ஒட்டாதுங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த வீரலில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழுந்தி காடி மாதிரி போட்டுக்குங்க. ரொம்பவுமே ஹீட் ஏறக்கூடாதுங்க. அடுத்து வந்து அந்த காடியை நிரப்புற அளவுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற மெட்டீரியலை அப்படியே தள்ளி விடுங்க. அழுத்தி அழுத்தி அப்படியே அந்த கேப்பை வந்து அடைச்சி விடுங்க. அடைச்சி விட்டு நல்லா அழுந்தி ஃபினிஷிங் பண்ணிவிடுங்க. அந்த வீரலே தெரியாத அளவுக்கு. முடிஞ்சால் நீங்கள் உள்ளே நுழைஞ்சு கூட இந்த மாதிரி பண்ணலாம். அதாவது உடனே பண்ண தேவையில்லைங்க. இது நல்லா இது ப்ராசஸர் முடிஞ்ச பின்னாடி ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் கழித்து அரை மணி நேரம் கழித்து உள்ளேயும் இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி வீரல் நிரப்பி விட்டுட்டு இதோடு நிறுத்திடாமல் சுற்றியும் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு அந்த HDPE hose சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த போர் ஓஸ் வந்து மெலிசாக அறுத்து விட்டு டேங்க்குடைய மெட்டீரியலும் இந்த மெட்டீரியலும் ஒரே லெவலில் பக்கம் பக்கமாக உருக்கி விட்டு அப்படியே அப்ளை பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூடு இருந்துச்சுன்னா உருகி தண்ணி மாதிரி போகுங்க. அப்படி போகக்கூடாதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா புரோட்டா மாவு பெயரை பதக்கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா இதை சூடு பண்ணி நீங்கள் அப்படியே வச்சு வச்சு எடுத்திங்கன்னா ரெண்டு மெட்டீரியலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியாக மிக்ஸ் பண்ணுங்க. அந்த ப்ளூ கலரும் இந்த கருப்பு கலரும் ஒன்றுக்குள்ளே ஒன்று மிக்ஸ் ஆகணுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இதை ஒட்டுங்க. இந்த HDP மெட்டீரியலுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட்லாம் ஒட்டாதுங்க. அதுக்குன்னு தனியாக சொல்யூஷன் கிடையாது. PVC பைப்பில் வந்து பார்த்திங்கன்னா சால்வெண்ட் சிமெண்ட் வருது, அது மாதிரிலாம் இதில் ஒட்ட வைக்க முடியாது. இது ரொம்பவுமே சைனிங் உடையது. இதில் எந்த பேஸ்ட் ஒட்டினாலுமே வந்து பார்த்திங்கன்னா காலப்போக்கில் அது ரிமூவ் ஆகிடும். அடுத்து வந்து ஒட்ட விடாது. நல்லா வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் கொஞ்சம் அதிகமான சரக்கு ஏற்றி விட்டு ஓரத்தில் அப்படியே படிப்படியாக படிப்படியாக அப்படியே வந்து ஒரு 2 இன்ச் அளவுக்கு அந்த வீரலை சுற்றி ஒரு 2 இன்ச் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியல் அப்படியே சரக்கு ஏற்றிக்குங்க. இந்த HDPE hose உங்களுக்கு இல்லைன்னா டேங்குடைய வாய்ப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா மெலிசாக அறுத்து அந்த மெட்டீரியல் கூட நீங்கள் இந்த மாதிரி உருக்கி ஒட்டிக்கலாங்க. எல்லா பேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த HDPE, LDPE, PP, polypropylene இன்னும் எக்கச்சக்கமான இந்த பாலி மெட்டீரியலில் தான் வந்து பார்த்திங்கன்னா பேக் பண்ணுவாங்க. ஏன்னா அதில் தான் ஒட்டாது. அதை வச்சு நீங்கள் இதில் ஒட்டினீங்கன்னா எதுவுமே உங்களுக்கு செட் ஆகாதுங்க. நல்லா இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அழுந்தி அழுந்தி ஒட்டி நல்லா ஃபினிஷிங் பண்ணுங்கள். நடுவில் சரக்கு ஜாஸ்தியாகவும் ஓரத்தில் போக போக அப்படியே படிப்படியாக குறைச்சி அந்த ரெண்டு ஜாயிண்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் ஆகி ஒன்றுக்கு ஒன்று வந்து ஜாயிண்ட் ஆன மாதிரி தெரியாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீவி நீங்கள் நல்லா ஒட்டிக்குங்க. நல்லா ஒட்டி விட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக ஆறிடும். அதுக்கு அடுத்தது உள்ளே நுழைஞ்சி உள் பக்கமாக அந்த மாதிரி ஒட்டிக்கலாம் லைட்டாக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆக்ஸா பிளேடு போட்டு சுற்றியும் சுரண்டி விட்றேன். இப்போ சுற்றி மெட்டில் சரக்கே இருந்துச்சு பார்த்திங்களா, அதை விட்டு ஒரு ஒரு இன்ச்சுக்கு கொஞ்சம் சுரண்டிக்குங்க. சுரண்டி விட்டு கையில் நீவி பார்த்திங்கன்னா அந்த அப்படியே ஒரே மாதிரியாக லெவலாக ஃபினிஷிங்காக இருக்கணுங்க. அதுக்கு அடுத்தது MCL வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 கிராமோ அல்லது ஒரு 30 கிராமோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஹார்ட்னர் கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் ரெசின் பேஸ் கொஞ்சம் கம்மியாகவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மெலிசாக ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே சென்டரில் வந்து சரக்கு ஏற்றி விடுங்க. MCL ஒட்டாதுன்னு சொன்னீங்களே, ஏன் ஒட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா சேஃப்டிக்கு தாங்க. நல்லா ஒட்டி விட்டு கையை நினச்சி ஈரத்தில் அப்படியே நீவுனிங்கன்னா ஃபினிஷிங் ஆகிடுங்க. ஒரு மணி நேரம் காஞ்சால் போதுமானதுங்க. உங்களுக்கு பக்காவாக செட் ஆகிடுங்க. என்னுடைய சேனலில் இந்த டேங்க் ஓட்டுற வீடியோ இல்லாமல் வீட்டு உபயோகப் பொருட்கள் service video, speaker box, subwoofer box செய்கிறது, RO service, electrical videos, PVC pipe company சம்மந்தப்பட்ட வீடியோஸ், ப்ளம்பிங் வீடியோஸ்னு எக்கச்சக்கமாக அப்லோட் பண்ணிக்க எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டேங்க்குமே டேமேஜுங்க. இப்போவே வந்து பார்த்திங்கன்னா ஒட்டி எல்லாம் ரெடி பண்ணி ப்ளம்பிங் பண்ணி விட்டு இப்போ ரன் பண்ணுறேன். தண்ணி ஊற்றி பர்ஃபெக்டாக இருக்குங்க. இந்த வீடியோ பார்த்து வீட்டில் முயற்சி செஞ்சிங்கன்னா எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.